காலை வந்து சுடு தண்ணியிலையோ இல்லை வெது வெதுப்பான தண்ணியிலையோ ரொம்ப நேரம் ஊற வைக்கிறது. ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ குளங்கள்ல ஏதாவது குளிச்சாலோ இல்லை ரொம்ப நேரம் நீங்கள் குளிச்சாலோ உங்கள் காலையோ கையோ பாருங்கள், உள்ளங்கை இங்கெல்லாம் பாருங்கள், அந்த தோல்லாம் சுருங்கி இருக்கும். அது என்னன்னா, அந்த தண்ணி மேலே தொடர்ந்து படுறதுல ஈரம் வெளியில இருந்தாலும் தோல் வந்து ட்ரை ஆயிரும். நீங்கள் தொடச்சதுக்கப்புறம் பாருங்க, அந்த தோல் சுருங்கி இருக்கிறது என்ன ஆகும் அப்படின்னு, ஏற்கனவே ரத்த குழாய்களில் ரத்தம் குறைவாக இருக்கிற சர்க்கரை நோயாளிகளுக்கு காலை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கிறது இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அது இன்னும் தோலை வந்து ரொம்ப ட்ரையாக, அதாவது ரொம்ப ஈரப்பதம் இல்லாமல் சுத்தமாக இல்லாமல் ஆக்கி அது கிராக் ஆகி அந்த தொந்தரவை ஆரம்பிக்கிறதுக்கு கூட சில நேரம் வழிவகுத்துரும். அதனால காலை ஊற வைக்கிறத தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கால் இடுக்கில் எண்ணெய் போடாதீங்க. கால் இடுக்கில் லேசான பவுடர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு அதை ட்ரையாக வைக்கலாம். காலை டெய்லி மைல்டான சோப், அதாவது ரொம்ப